கண்ணே கண்மணி யே - கருத்தே கருத்தின் கனிவே - விண்ணே விண்ணிறை வே - சிவமே தனிமைப் பொருளே தண்ணேர் ஒண்மதி யே - எனைத் தந்த தயாநிதி யே உண்ணேர் உள்ளொளி யே - எனக்குண்மை உரைத்தரு ளே. வளியே விண்ணெருப்பே குளிர் மாமதியே கனலே வெளியே மெய்ப்பொருளே பொருள் மேவிய மேனிலையே அளியே அற்புதமே அமுதே அறிவே அரசே ஒளியே உத்தமனே எனக்குண்மை உரைத்தருளே. அன்பே என் அரசே திரு அம்பலத்தாரமுதே என்பே உள்ளுருகக் கலந்தென்னுள்ளிருந்தவனே இன்பே என் அறிவே பரமே சிவமே எனவே உன் பேரோதுகின்றேன் எனக்குண்மை உரைத்தருளே. தனயாவென்றழைத்தே அருட்சத்தியளித்தவனே அனையாயப்பனுமாய் எனக்காரியனானவனே இனையாதென்னையுமேல் நிலை ஏற்றுவித்தாண்டவனே உனையான் ஏத்துகின்றேன் எனக்குண்மை உரைத்தருளே. துப்பார் செஞ்சுடரே அருட்ஜோதி சுக கடலே அப்பா என் அரசே திரு அம்பலத்தாரமுதே இப்பாரிற்பசிக்கே தந்த இன்சுவை நல்லுணவே ஒப்பாய் ஒப்பரியாயெனக்குண்மை உரைத்தருளே. என்றே என்னுளுரும் சுடரே எனை ஈன்றவனே நன்றே நண்பெனக்கே மிக நல்கிய நாயகனே மன்றேர் மாமணியே சுக வாழ்க்கையின்மை பொருளே ஒன்றே என் துணையே எனக்குண்மை உரைத்தருளே. திருவே தெள்ளமுதே அருள் சித்த சிகாமணியே கருவேரற்றிடவே களைகின்ற வெண்கண்ணுதலே. மருவே மாமலரே மலர் வாழ்கின்ற வானவனாம் உருவே என் குருவே எனக்குண்மை உரைத்தருளே. தடையாவும் தவித்தே என்னைத் தாங்கிக் கொண்டாண்டவனே. அடையாயன்பிலர்பால் எனக் கண்பொடு தந்த பெரும் கொடையாய் குற்றமெலாம் குணங்கொண்ட குணக்குன்றமே. உடையாய் உத்தமனே எனக்குண்மை உரைத்தருளே. பெண்ணாயானுருவாயனைப் பெற்ற பெருந்தகையே. அண்ணாயன் அரசே திரு அம்பலத்தாடுகின்றோய். எண்ணா நாயடியேன் கழித்திட்ட உணவையெல்லாம் உண்ணாதுண்டவனே எனக்குண்மை உரைத்தருளே. நன்னாலும் கடந்தே ஒளிர் ஞான சபாபதியே. பொன்னாரும் சபையாய் அருட்பூரண புண்ணியனே. என்னால் ஆவதொன்றும் உனக்கில்லை எனினும் எந்தாய் உன்னால் வாழுகின்றேன் எனக்குண்மை உரைத்தருளே.